அது ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
அடுத்தது மாதிரி செம்ம மழை பெஞ்சிச்சு. வந்து ஆற்றுல இறங்குறது தண்டனை போமா அப்படின்றாங்க. சும்மா அதெல்லாம் வந்து மழை காலத்தில் பரவாயில்ல, இந்த காலத்துல கூட தண்ணி ஓடுது பாருப்பா. இயற்கை
இந்த மாதிரி தான்.
ஒகேனக்கல்ல ஓடுது. இந்த மாதிரி பாதுகாப்பு போட்டு வச்சுக்கிறாங்களா?
ஆ கம்பெனி எப்படி இருக்குது?
ஆ ஆ ஒகேனக்கல்ல இவ்வளோ பாதுகாப்பு போட்டு வச்சுக்கிறாங்களா?
கப்பக்கு மாதிரி இருக்குது. ஆ
இங்கே பாரு, அது கலேஜ் தானே, பெங்களூர் கலேஜ் தானே. இதெல்லாம் எந்த கலேஜும் கிடையாது. காட்டுலேருந்து வர்றது இதெல்லாம் வந்து காட்டுலேருந்து வர்றது தான் வந்து
எவ்வளோ தண்ணி எப்படி இருக்குது?
இல்லை ஆறு ஆறு தண்ணி குடிச்சிட்டு வர தண்ணி கஷ்டம் தள்ள முடியாது நேராக. நாங்களாம் ஒரு தண்ணியில் தான் நாங்களாம் இது பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு கலப்படம் கூட கிடையாது. இந்த நேரத்தில் வந்து இறங்குனாங்க.
நேற்று பாவ நேற்று பாவ இடம் இருக்குது.
ஆமாம், நேற்று வந்து அதான் அஞ்சு மணிக்கெல்லாம் மூடிடுவாங்கன்றது சொல்லிட்டாங்களா டிரைவர்.
ஆனால் அஞ்சு மணிக்கு வந்து
அதனால தான் கம்முன்னு போயிடுச்சு. நேற்று வந்திருந்தா கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு
இல்லை, நேற்று வந்துச்சு இடம், ஆனால் டைம் முடிஞ்சு போச்சு.
யூடியூப்பில் போறியா இல்லை?
கன்ஃபார்ம்டு.
ஏன்னா வந்து வளர்க்காம இருக்கிறவங்க நிறைய ஓட்ட
நிறைய படம் இல்லை. அந்த கல்லுக்கு பார்த்தியா, அந்த கல் அந்த கல் இந்த படம் பார்த்தியா, வேட்டைக்காரன் படத்தில் இறங்கி ஏறி பாரு, அந்த கல் தான் அது.
ஓ, விஜயகாந்த் இது சரத்குமார் ஒரு படத்துல தவம் பண்ணுவார்ல.
அது தவம்லாம் பண்ணல, பாட்டில் தவம் பண்ணுவார்.
போட்டு காமிச்சேன்
அர்ஜுனா அர்ஜுனா அந்த பாட்டு.
அப்படியே போட்டு சம்மதி எங்கேயும் யூடியூப்ல.
ஒரு போட்டோ எடுத்துறா பாட்டி பிரகாஷ். ஏய் பிரகாஷ், இதை போடுறா ஒன்று.
வருவாங்களா வரதில்லையா?
இவ்வளோ செலவு பண்ணி போட்டோ இடம் வருது.
எடுத்துட்டியா?
வீடியோ எடுக்கிற போட்டோடுறா.